இந்த வீடு திருமங்கலத்திலேருந்து ஏர்போர்ட் ரோடு, ஏர்போர்ட் ரோட்டில் நம்ம சங்கர் நகருக்கு முன்னாடியே வந்துடும். ரோட்லேருந்து, மெயின் ரோட்லேருந்து அவ்வளோதான், ஒரு 200 மீட்ரு. ஏர்போர்ட் ரோடு மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டரில் நடந்து போகிறது இருந்தேன். ஒரு வீடு வந்திருக்கு, புது வீடு, வேலையெல்லாம் முடிஞ்சு. ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு. மாடியில் ஒரு பெட்ரூமு, ஒரு டாய்லெட்டு. கீழே வந்து ரெண்டு டாய்லெட் வந்துடும். ஒரு வெஸ்டர்னு, ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். இது தெற்கு பார்த்த வாசல். Single bedroom, single kitchen, hall. மொத்தம் 35 லட்ச ரூபா. தெற்கு பார்த்த வீடு, புது வீடு, வேலை முடிஞ்சு நிற்கிது. லோ பட்ஜெட்டு கேட்டீங்க நிறைய பேர் இந்த ஏரியாவில். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Low budget.